H D F C Life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six. வணக்கம். kovai periyanaickenpalayam அருகே உள்ள naickenpalayam கிராமத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் கண்ணாளன் கென்னடியின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் வெலிங்டனில் உள்ள மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பு மரியாதை செலுத்தினர். naickenpalayam த்தைச் சேர்ந்தவர் ஆசிரியர் வெங்கிட பெருமாள். இவரது மகன் கண்ணாளன் kennedy இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வந்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு காஷ்மீரில் உள்ள சம்சாபாரி என்ற பனிப்பிரதேச மலைப்பகுதியில் எட்டு தீவிரவாதிகள் ஆர் டி எக்ஸ் வெடிமருந்துகளுடன் இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்ற போது அவர்களை எதிர்த்து நின்று போரிட்டு மூன்று தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்று வீரமரணம் அடைந்தார். தனி மனிதனாக இருந்து தீவிரவாதிகளை தாக்கிக் கொன்று வீரமரணம் அடைந்ததை போற்றும் விதமாக இந்திய அரசு சார்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு இவருக்கு இராணுவத்தின் இரண்டாவது உயரிய விருதான கீர்த்தி சக்ரா விருதை அப்போதைய ஜனாதிபதி டாக்டர் சங்கர் தயாள் சர்மா வழங்கி கௌரவித்தார். கென்னடியின் நினைவாக naickenpalayam த்தில் மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு ஆண்டுதோறும் அவரது நினைவு நாளில் ராணுவ வீரர்கள் அஞ்சலி செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் இவரது நினைவிடத்தில் நடைபெற்ற முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நிகழ்ச்சியில் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியின் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் ராணுவ பிரிவின் சுபேதார் மேஜர் முனிச்சந்திரன், சுபேதார் கெப்புசாமி, சுபேதார் சாந்தகுமார், சுபேதார் ஜேசுதாஸ், சுபேதார் சுனில் தேசாய் ஆகியோர் தலைமையிலான இருபது ராணுவ வீரர்கள் துப்பாக்கி ஏந்தி வீர வணக்கம் செலுத்தி தேசிய கொடியேற்றி பின்னர் கென்னடியின் படத்திற்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கென்னடியின் சகோதரர்கள் செல்வ நம்பி, அண்ணாதுரை, குப்புஜெயம் மற்றும் குடும்பத்தினர், கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு, முன்னாள் ராணுவ வீரர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், கிராம பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர். நன்றி.